அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய அழகிய திருப்பெயர்களை கொண்டுதான் நம்மிடத்துல துஆ கேட்க சொல்லியிருக்கான். வலில்லாஹில் அஸ்மாஉல் ஹுஸ்னா ஃபதுஊஹு பிஹா. அல்லாஹ்விற்கு அழகிய திருப்பெயர்கள் இருக்கின்றன, அந்த திருப்பெயர்களை கூறி நீங்கள் அல்லாஹ்விடத்திலே துஆ கேளுங்கள். சூரா அஅராஃப் 180வது வசனம். ரப்புல் ஆலமீன் கூறுகிறான், அல்லாஹுவிற்கே மிக அழகிய திருப்பெயர்கள் இருக்கின்றன, ஆகவே நீங்கள் அல்லாஹுவை அந்த அழகிய திருப்பெயர்களை கொண்டு துஆ கேளுங்கள். அல்லாஹுவிடத்தில் அந்த அழகிய திருப்பெயர்களை கொண்டு துஆ கேளுங்கள். யா ரஹ்மான், எனக்கு கருணை காட்டுவாயாக. யா ரஹீம், யா கஃபூர், என்னை மன்னிப்பாயாக. இப்போ குரானில் வந்து இருக்கக்கூடிய அந்த பிரார்த்தனை துஆக்களை நீங்கள் எடுத்து பார்த்தீர்கள் என்றால் அதில் நபிமார்கள் அல்லாஹ்வுடைய இந்த அழகிய பெயர்களை ஒன்று துஆவுடைய ஆரம்பத்தில் சொல்லியிருப்பாங்க, அல்லது துஆவுடைய கடைசியில் சொல்லியிருப்பாங்க. இப்போ மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய துஆ, ரப்பி ஃபிர் வர்ஹம் வ அன்த கைருல் காஃபிரீன், இறைவா என்னை மன்னிப்பாயாக, என் மீது கருணை காட்டுவாயாக, மன்னிப்பவர்களிலே நீதான் மிகப்பெரிய சிறந்த மன்னிப்பாளன். அப்போ இந்த மாதிரி அல்லாஹுவை புகழ்ந்து அல்லாஹ்வுடைய பெயர்களை கூறி தான் அல்லாஹ்விடத்துல துஆ கேட்கணும். இது ஒன்று. இரண்டாவது, நம்ம பொருட்டால் துஆ கேட்பது என்று சொல்லும் பொழுது அல்லாஹ்வுக்காக செய்த நல்லமல்கள், அந்த நல்லமல்களுடைய பொருட்டால் அல்லாஹ்விடத்துல கேட்கலாம். ஏன்? இந்த நல்லமல்கள் என்பது இது அல்லாஹ்வுக்காக செய்யப்பட்ட இபாதத், புரியுதா? அந்த அல்லாஹ்வுக்காக செய்யப்பட்ட இபாதத்தை கூறி அதனுடைய பொருட்டால் அல்லாஹ்விடத்துல துஆ கேட்கலாம். இப்போ குர்ஆன்ல நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா 3வது அத்தியாயத்தில் 193வது வசனம், ரப்பனா இன்னனா சமிஅனா முனாதியன் யுனாதி லில் ஈமானி அன் ஆமினு பிரப்பிக்கும் ஃபஆமன்னா ரப்பனா ஃபக்ஃபிர் லனா துனூபனா வகஃபிர் அன்னா சய்யிஆத்தினா வதவஃபனா மஅல் அப்ரார். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இங்க மூமின்களை பற்றி சொல்லும் பொழுது அவர்கள் சொல்வார்கள், ரப்பனா எங்கள் இறைவா, இன்னனா சமிஅனா நிச்சயமாக நாங்கள் செவியுற்றோம், முனாதியன் ஒரு அழைப்பாளர், யுனாதி லில் ஈமான் ஈமான் கொள்ளுங்கள் என்று கூவி அழைப்பதை நாங்கள் செவியுற்றோம், அன் ஆமினு பிரப்பிக்கும் உங்களது ரப்பை நீங்கள் ஈமான் கொள்ளுங்கள் என்று அவர் கூறினார், ஃபஆமன்னா ஆகவே நாங்கள் ஈமான் கொண்டோம், ரப்பனா ஃபக்ஃபிர் லனா ஆகவே எங்கள் இறைவா எங்கள் பாவங்களை மன்னிப்பாயாக. அப்ப இந்த இடத்துல மூமின்கள் எதை அல்லாஹ்விற்கு முன்னால் கூறி பாவ மன்னிப்பு கேட்கிறார்கள்? யா அல்லாஹ், ஒரு நபி ஒரு அழைப்பாளர் ஈமானுக்கு வாருங்கள் என்று கூறும்போது நாங்கள் அதை ஏற்றுக்கொண்டோம் அல்லவா, நாங்கள் அவரை நம்பிக்கை கொண்டோம் அல்லவா, ஆகவே எங்களை மன்னிப்பாயாக. அப்ப இந்த ஈமானுடைய பொருட்டால் எங்களை மன்னிப்பாயாகன்னு சொல்லி. அப்ப நமக்கு ஆகுமான வழிகள் என்ன? பொருட்டால் என்று துவா கேட்பதற்கு ஒன்று, அல்லாஹ்விடத்தில் அல்லாஹுடைய பொருட்டால துவா கேட்கணும். அதாவது அல்லாஹ்வுடைய அழகிய திருப்பெயர்களை கூறி அல்லாஹுவை புகழ்ந்து நம்ம துவா கேட்கறது. இப்போ நீங்க துவா கேட்கும்போது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முதல்ல என்ன சொல்றாங்க? அல்லாஹ்வை புகழுங்கிறாங்க. இப்போ ரப்புங்கிற வார்த்தையை அல்லாஹ்வை புகழ்றதான். ரப்பனா வலம்னா ரப்பி ஃபிர்லி வலிவாலிதைய ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா, இந்த மாதிரி ரப்பனாங்கிற வார்த்தை அல்லாஹ்வை புகழ்றது. எங்கள் ரப்பே, எங்களை படைத்து பரிபாலிப்போனே என்று நீங்கள் அல்லாஹ்வை சொல்றீங்க. அப்போ இது அல்லாஹ்வை புகழ்ந்து துவா கேட்கறது. அப்போ இந்த மாதிரி அல்லாஹ்வுடைய அந்த இபாதத்தை சொல்லி, அல்லாஹ்வுடைய புகழ்ச்சியை சொல்லி, அல்லாஹ்வுடைய பெயர்களை சொல்லி துவா கேட்கறது. இரண்டாவது, அல்லாஹ்வுக்காக நீங்கள் செய்த அமல்களை அல்லாஹ்விடத்தில் கூறி துவா கேட்கறது. இப்போ குர்ஆன்ல இந்த 193வது வசனத்தில் பார்த்தோம், மூன்றாவது அத்தியாயத்தில். அதே போல் சஹீஹுல் புகாரியில் நம்ம ஒரு பெரிய ஹதீஸை பார்க்குறோம். மூன்று மனிதர்கள் குகைக்கு போகும்போது, மூன்று மனிதர்கள் குகைக்கு அதாவது சாரி, மூன்று மனிதர்கள் ஒரு காட்டு வழியாக போகும்போது மழை பெய்யுது. மழைக்காக வேண்டி ஒதுங்கிறதுக்கு பார்க்குறாங்க. ஒரு குகை தெரிஞ்சிச்சு. சரி, இந்த குகையில் போய் கொஞ்சம் நேரம் மழை குறையிற வரைக்கும் ஒதுங்குவோமேனு போனாங்க. பெரிய ஒரு பாறை வழுக்கி அந்த குகை வாசலில் விழுந்து வாசலை அடைச்சிருச்சு. அப்போ அந்த மூணு பேரும் தங்களுக்குள்ளார பேசிக்கிறாங்க, இந்த நேரத்தில் நீங்கள் அல்லாவுக்காக செய்த அந்த அமலை தவிர வேறு எந்த அமலும் உங்களை பாதுகாக்காதுன்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தரும் அல்லாவிடத்துல துவா கேளுங்க, தான் செய்த அமல்களை சொல்லின்னு சொல்கிறார். அப்போ நம்ம அந்த ஹதீஸில் பார்க்குறோம், ஒவ்வொருத்தரும் அல்லாவிடத்துல எதை சொல்லி துவா கேட்கிறாரு? தான் அல்லாவுக்காக செய்தோம் என்று தன்னுடைய மனசாட்சிக்குள்ளார ஒன்று இருக்குமா இல்லையா? புரியுதா? இப்போ நம்ம சொல்கிறோம், வாயால் சொல்லிக்கிறோம், நான் அல்லாவுக்கு தான் செய்கிறேன், அல்லாவுக்காக தான் வாழ்கிறேன்னு சொல்லிட்டு. ஆனால் மறுமைக்கு போனால் தான் தெரியும். புரியுதா இல்லையா? அல்லாஹ் என்ன சொல்கிறான்? யௌம துபுல சராயிர், ரகசியங்கள் வெளிப்படுத்தப்படக்கூடிய அந்த நாளிலேன்னு சொல்லிட்டு அல்லாஹ் பாதுகாக்கணும். அப்போ வாயால் பீச்சிக்கிறது கிடையாது இஹ்லாஸ்ன்னு சொல்லிட்டு. இஹ்லாஸுங்கிறது என்ன? மனசுக்குள்ளார இருக்கணும். எது செஞ்சாலும் சரி அல்லாஹ்வுடைய முகத்துக்காக என்று, அல்லாஹ் என்னுடைய அமலை உனக்காக மட்டும் ஆக்கி வை, உனக்காக மட்டும் ஆக்கி வைன்னு மனசுக்குள்ளார இருக்கணும். நம்ம முன்னோர்கள் நிறைய அமல்களை செஞ்சாங்க, எல்லாத்தையுமே மறைச்சாங்க. நம்ம இப்படி செய்கிறதே ஒன்று தான், அதையும் நாலு பேருக்கு காட்டிட்டு தான் செய்யவே ஆரம்பிக்கிறது. செஞ்சு முடிச்சோடனே நாலு பேர்கிட்ட சொல்லிட வேண்டியது. அல்லாஹ் தான் பாதுகாக்கணும். நிலைமை இப்படி போயிட்டுருக்கு. இப்போ வாங்க, அப்போ ஒவ்வொருத்தரும் துவா செய்கிறார். ஒருத்தர் பெற்றோருக்கு செஞ்சதை வச்சு, ஒருத்தர் தன்னுடைய கற்பை பாதுகாத்ததை வச்சு, ஒருத்தர் இன்னொருத்தர் என்ன செஞ்சார், ஒரு தர்மம் ஒன்று பண்ணுறார். அதாவது ஒரு அந்த கூலி கொடுக்குறவருக்கு அந்த கூலியை பாதுகாத்து கொடுத்தார். இப்போ இதை சொல்லி துவா கேட்குறாங்க. அந்த முசீபத்து அல்லாஹு தஆலாவுடைய அருளால் அந்த துவா ஏற்றுக்கொள்ளப்பட்டு அல்லாஹ் அந்த முசீபத்தை நீக்கிறான். இப்போ இந்த ஹதீஸு மிக சஹீஹான ஹதீஸு. முன்னாடி உள்ள உம்மத்தில் உள்ளவங்க இந்த மாதிரி துவா கேட்டாங்கன்னு சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. அப்போ துவாக்கள்ல சிறந்தது யார் ஒருத்தருடைய பொருட்டால் கேட்கப்படும் துவாதான் என்று நம்பி வச்சிருக்கிறாங்களே, அப்போ உண்மையிலேயே அப்படி ஒரு இபாதத்து, அப்படி ஒரு அமல், அப்படி ஒரு வசீலா தேடுவது இருந்திருக்குமே. ஆனால் இந்த மூன்று நல்லவர்கள் தங்களுடைய காலத்தில் வாழ்ந்த நபிமார்களுடைய பொருட்டால கேட்டிருப்பாங்களா இல்லையா? யோசிச்சு பாருங்க, யோசிச்சு பாருங்க. ஆனால் எதனுடைய பொருட்டால கேட்டாங்க? அமல்களுடைய பொருட்டு, அல்லாஹ்வுக்காக செஞ்ச அமல்கள். புரியுதுங்களா? அது யாரோட சம்பந்தப்பட்டது? அல்லாஹ்வுடைய சம்பந்தப்பட்டது. அல்லாஹ் இந்த அமலை நீ சொன்ன உனக்காக நாங்கள் செஞ்சோம், அல்லாஹ் எங்களை நீ ஏற்றுக்கொள்ளலாம். இது புரியுதா? இது அல்லாஹ்விடத்துல கெஞ்சுறது. புரியுதா? அப்போ இதிலிருந்து என்ன தெரிய வருகிறது? இந்த துன்யால யாருடைய வசீலாவை கொண்டு நம்ம துவா கேட்கக்கூடாது. அப்படி வசீலா கேட்பதற்கு எங்கேயுமே நமக்கு அனுமதி இல்லைன்னு தெரியுது.
இந்த விஷயத்தை நீங்கள் புரியும் பொழுது இந்த துன்யால இன்னொருத்தருடைய வசீலாவை தேடலாம், இன்னொருத்தருடைய பொருட்டால துவா கேட்கலாம் என்று சொல்லக்கூடியவங்க அதுக்குன்னு பொய்யான ஹதீஸுகளையும் இட்டுக்கட்டப்பட்ட சம்பவங்களையும் அவங்க நிறைய உருவாக்கி வச்சிருப்பாங்க. இப்போ உங்களிடத்துல வந்து ஹதீஸுன்னு சொல்லும் பொழுது இப்போ டக்குன்னு உங்களால் மறுக்க முடியுமா? ஹதீஸுன்னு சொன்னதுக்கு பிறகு மறுக்க முடியாது. அப்போ என்ன, அந்த ஹதீஸ் எங்கே இருக்குது, அந்த ஹதீஸ் சஹீஹான ஹதீஸா என்று அவர்களிடத்தில் விளக்கம் கேட்டால் அவங்களுக்கு விளக்கம் சொல்ல தெரியாது. அப்படி கொண்டு வந்தாலும் பலவீனமான பொய்யான ஹதீஸுகளை அதை மறைச்சிட்டு வெறும் ஹதீஸ்ன்னு சொல்லுவாங்களே தவிர அந்த ஹதீஸினுடைய நம்பகத்தன்மையை அவங்களால சொல்ல முடியாது. புரியுதா? அப்போ ஹதீஸ்களை அறிஞர்கள் இது சம்பந்தமாக வந்திருக்கக்கூடிய ஹதீஸுகளை எல்லாம் அவங்க படித்து ஆராய்ச்சி செஞ்சு நமக்கு பதிவு செய்கிறாங்க. எந்த ஹதீஸுகளில் எல்லாம் வசீலா தேடுவது கூடும் என்றும் பிறருடைய துவாவை பிறருடைய பொருட்டால துவா கேட்பது என்று வந்திருக்கிறதோ அது எல்லாமே இட்டுக்கட்டப்பட்ட பலவீனமான செய்திகள், பலவீனமான கதைகள் தான் அவங்க வச்சிருக்கிறாங்க. அவங்க சொல்லுவாங்க, ஒருத்தர் வந்தார், தூங்கினார், யா அல்லாஹ் ரசூலுல்லாவின் பொருட்டால் எனக்கு உணவு கொடுனாரு, அவர் தூங்கி எந்திரிச்சு பார்த்தா அவருடைய கையில் ரொட்டி இருந்துச்சு. இதெல்லாம் கதை அவங்க சொல்கிறது. புரியுதா? அதே போல் ஒருத்தர் வந்தார், ஒரு குருடர், அவர் வந்து ரசூல்லாட்ட வந்து கேட்டார், யார் ரசூலுல்லா எனக்கு நீங்கள் வந்து அல்லாஹ்விடத்தில் துவா பண்ணுங்க, எனக்கு நீங்கள் வந்து கண்ணு கிடைக்கணும்னு சொல்லிட்டு. அப்படி துவா கேட்க சொல்லலாம். புரியுதா? ஒரு நல்ல மனிதர்கிட்ட போய் எனக்காக துவா கேளுங்கன்னு சொல்லலாம், அது வேற விஷயம், அதை பற்றி நம்ம அடுத்தது பேசுவோம். அப்போ உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருக்கு ஒரு துவாவை சொல்லி கொடுத்தாங்க. அந்த துவால என்ன வந்துச்சு? யா அல்லாஹ், உன்னிடத்திலே உனது நபியின் மதிப்பை கொண்டு கேட்கிறேன், உனது நபிக்கு உன் மீது இருக்கக்கூடிய ஹக்கை கொண்டு நான் கேட்கிறேன், எனக்கு என்னுடைய கண் பார்வையை திருப்பி கொடு. உடனே அல்லாஹ் அவருக்கு அவருடைய கண் பார்வையை திருப்பி கொடுத்துட்டான். அல்லாஹ்வால கண் பார்வையை கொடுக்க முடியுமா கொடுக்க முடியாதாங்கிறத பற்றி நம்ம பேசலை. ஆரம்பத்தில் கண்ணை படைச்ச அல்லாஹு தாலா திரும்ப அந்த கண்ணை கொடுக்கறதுக்கு அல்லாஹ்க்கு முடியாதா? நமக்கு இங்கே பிரச்சனை என்ன? ரசூலுல்லாவுடைய பொருட்டாலும் துவா கேட்கிறார்ல. அப்போ இந்த ஹதீஸு இருக்கா இல்லையான்னு பார்த்தா இது ஒரு பொய்யான சம்பவம். அப்படி ஒரு சம்பவம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் நடக்கல. பின்னால் வந்தவர்கள் இப்படி ஒரு சம்பவத்தை இட்டுக்கட்டி வைத்து கொண்டார்கள். <clears throat> புரியுதுங்களா? அப்ப எந்த ஹதீஸுகளில் எல்லாம் ரசூலுல்லாவுடைய பொருட்டால் வசீலாவால் துவா கேட்கலாம் என்று வந்திருக்கிறதோ அது எல்லாமே என்ன சொல்லுங்கம்மா? இட்டுக்கட்டப்பட்ட பொய்யான சம்பவங்கள், பொய்யான ஹதீஸுகள். முடிஞ்சா? சரி, அடுத்து இன்னொரு ஒரு முக்கியமான செய்தி. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய காலத்தில் பஞ்சம் ஏற்பட்டுச்சு. அப்படி பஞ்சம் ஏற்பட்ட போது தொழுகை நடத்திட்டு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அப்பாஸ் இப்னு அப்துல் முத்தலிப் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய சாச்சாவை கூப்பிட்டு மிம்பரில் உட்கார வச்சுக்கிறாங்க. தனக்கு கீழே உட்கார வச்சுக்கிட்டு சொல்கிறாங்க, யா அல்லாஹ், உன்னுடைய நபி உயிரோடு இருக்கும் பொழுது உன்னுடைய நபியை கொண்டு நாங்கள் வசீலா தேடினோம், உன்னுடைய நபியை கொண்டு நாங்கள் வசீலா தேடினோம். இப்போது நபி அவர்கள் இறந்து விட்டார்கள், நபியினுடைய சாச்சா எங்களோடு இருக்கிறார், இவரை கொண்டு நாங்கள் வசீலா தேடுகிறோம், யா அல்லாஹ் எங்களுக்கு மழை பொழிய வைப்பாயாக.
புரியுதா? அந்த மாதிரி துவா கேட்டுட்டு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள துவா செய்ய சொல்றாங்க. யார? அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு கை தூக்கி துவா கேட்குறாங்க. எல்லா சஹாபாக்களும் ஆமீன்னு சொல்றாங்க. மழை பொழியுது. இது சஹீஹான சம்பவம், ஆதாரபூர்வமான சம்பவம். புரியுதா? இப்ப இந்த சம்பவத்தை மார்க்க அடிப்படையில் எப்படி புரிந்து கொள்ள வேண்டும், எது தவறான புரியுதல், புரியுதா? இந்த ஹதீஸை வைத்துக்கொண்டு, ஏன்னா எல்லா ஹதீஸையும் பலவீனம், பொய், மறுக்கப்பட்டது, இட்டுக்கட்டப்பட்டது நீங்கள் மறுத்துக்கிட்டே வரும் பொழுது கடைசியில் இந்த சஹீஹான ஹதீஸ் ஒன்றை வைத்துக்கொண்டு உங்களை திசை திருப்ப முயற்சி பண்ணுவாங்க. என்ன, இந்த ஹதீஸ் என்பதை நம்ம முழுசாக நம்புகிறோம், முழுசாக ஏற்றுக்கொள்கிறோம். ஆனால் நீங்கள் இந்த ஹதீஸுக்கு விளக்கம் சொல்கிற மாதிரி அல்ல. ஒருவருடைய வசீலாவை கொண்டு துவா கேட்கலாம் என்று இருக்குமேயானால், இன்னாருடைய பொருட்டால் இந்த துவா, நீங்க சொல்லக்கூடிய இந்த ஹதீஸுக்கு, நம்ம சொல்லக்கூடிய இந்த ஹதீஸுக்கு நீங்க சொல்ற மாதிரி இன்னாருடைய பொருட்டால் துவா கேட்கலாம் என்று இருந்திருக்குமே ஆனால், ஏன் உமர் ரலியல்லாஹு அன்ஹு யா அல்லாஹ் ரசூலுல்லாஹ் இருக்கும்போது ரசூலுல்லாவை கொண்டு வசீலா தேடினோம், இப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இல்லை, நாங்கள் அப்பாஸை கொண்டு வசீலா தேடுறோங்கிறாங்க. ரசூலுல்லாஹ் இறந்துட்டாதான் என்ன, ரசூலுல்லாஹ்வுடைய பொருட்டால துவா கேட்டா கேட்பது கூடும் என்று இருக்குமே ஆனால் அப்பாஸை கூட்டு வர வேண்டிய அவசியம் இருக்கா? நல்லா யோசிச்சு பாருங்க. எப்படி கேட்டு இருந்திருக்கலாம்? யா அல்லாஹ் ரசூல்லா இருக்கும்போது ரசூல்லாவுடைய பொருட்டால கேட்டோம், ரசூல்லா இறந்ததுக்கு பிறகு ரசூல்லாவுடைய வசீலாவால கேட்கிற எங்களுக்கு நீ மழை கொடுன்னு துவா கேட்டுக்கலாமா இல்லையா? நீங்க சொல்றது அர்த்தமா இருந்திருக்குமேனா உமர் அவர்கள் அப்படிதான் செஞ்சிருப்பாங்க. ஆனா உமர் அவர்கள் என்ன சொன்னாங்க? யா அல்லாஹ் ரசூலுல்லா எங்களுக்கு மத்தியில் உயிரோடு இருந்தபோது அவர்களை கொண்டு நாங்கள் வசீலா தேடினோம், இப்போது அப்பாஸை கொண்டு வசீலா தேடுகிறோம், புரியுதா என்று கூறியதிலிருந்து என்ன வசீலாவை அவர்கள் சொல்ல வருகிறார்கள் என்றால், இங்க பாருங்க, ஒன்று இவருடைய பொருட்டால யா அல்லாஹ் எனக்கு இதை கொடுன்னு கேட்கறது, இதை நம்ம கூடாதுன்னு சொல்றோம், மார்க்கும் கூடாதுன்னு சொல்லுது, இதுக்கு எங்கேயுமே ஆதாரம் இல்லைன்னு சொல்றோம். புரியுதா? அப்ப என்ன, நீங்க ஒரு மனிதரிடத்துல போய் அவர் வெளிப்படையில பார்க்கும் பொழுது அவரிடத்துல வணக்க வழிபாடு தொழுகை மார்க்கம் எல்லாம் இருக்குது. இந்த மாதிரி ஒரு நல்ல மனிதர் மேல நீங்க ஒரு நல்ல அபிப்பிராயம் வைத்து எனக்காக நீங்க துவா கேளுங்கன்னு சொல்றீங்க, எனக்காக கேளுங்கன்னு சொல்றீங்க. அப்ப அவர் உங்களுக்காக துவா கேட்கிறார். இது மார்க்கத்தில் இருக்கானா? கண்டிப்பா இருக்கு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களிடத்துல சஹாபாக்கள் சொல்லியிருக்கிறாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களிடத்துல சொல்லியிருக்கிறாங்க, உமரே என்னை துவாவில் சேர்த்துக்கொள் என்று. அதே போல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்கிறாங்க, ஒரு மூமினுக்காக இன்னொரு மூமின் மறைவில் கேட்கக்கூடிய துவா ஏற்றுக்கொள்ளப்படும்னு சொல்லி, ஒரு மூமின் எல்லா மூமின்களுக்காக துவா கேட்க வேண்டும் என்று அல்லாஹ்வும் சொல்லியிருக்கான், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க. அப்ப இங்க வசீலா தேடுவது என்றால் என்ன? யா அல்லாஹ் ரசூல்லா எங்களுக்கு மத்தியில் இருக்கும் பொழுது ரசூலுல்லா துவா கேட்பாங்க, நாங்கள் ஆமீன் சொல்லுவோம். அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் மழை தொழுகை நடந்துச்சா இல்லையா? நடந்திருக்கு. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மழைக்காக வேண்டி துவா செய்தார்கள். அப்போ சஹாபாக்கள் ஆமீன் சொன்னாங்க. என்ன அர்த்தம்? யா அல்லாஹ், எங்களுக்காக மழை வேண்டி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துவா கேட்டதை நீ ஏற்றுக்கொள். அப்ப ரசூலுல்லாஹ்வுடைய துவாவை ஏற்றுக்கொள்ளும்படி நம்ம அல்லாஹ்விடத்துல கேட்கிறது. இதுதான் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க புரிஞ்ச வசீலா. இப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹயாத்தா இல்ல, துவா கேட்க முடியுமா? கேட்க முடியாது. அதனால தான் யாரை கூட்டிட்டு வராங்க? அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை கூட்டி கொண்டு வந்து மிம்பர்ல உட்கார வச்சுட்டு அப்பாஸை நீங்க துவா கேளுங்கிறாங்க. அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு துவா கேட்கிறாங்க, யா அல்லாஹ் எங்களுக்கு மழை பொழிய வைப்பாயாகன்னு சொல்லி. அப்போ உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, யா அல்லாஹ் நாங்கள் நபியை கொண்டு வசீலா தேடினோம், இப்போது உனது நபியினுடைய சாச்சா அப்பாஸை கொண்டு வசீலா தேடுகிறோம், அப்பாஸை நீங்க துவா செய்யுங்கிறாங்க. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தான் ஹலீஃபா தொழுக வச்சது. ஆனா அவங்க துவா கேட்கல. யார் துவா கேட்கிறா? அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு ரசூலுல்லாஹ்வுடைய சாச்சா துவா கேட்கிறாங்க. மிம்பர்ல நின்று கொண்டிருந்த உமர் அவங்க ஆமீன் சொல்றாங்க. தொழுது உட்கார்ந்து கொண்டிருந்த சஹாபாக்கள் ஆமீன் சொல்றாங்க. அப்ப உமர் அவர்கள் இந்த இடத்துல வசீலா தேடியது எதை? அப்பாஸினுடைய துவாவை. எதை வசீலா தேடினாங்க? அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய துவாவை கொண்டுதான் அல்லாஹ்விடத்துல கேட்டாங்களே தவிர எப்படி கேட்கல, யா அல்லாஹ் அப்பாஸ் வந்திருக்கிறாரு, அப்பாஸுடைய பொருட்டாலும் எங்களுக்கு மழையை கொடுன்னு கேட்கல. விளங்குச்சா? இந்த ரெண்டுத்துக்கும் இடையில மலைக்கும் மடுவுக்குண்டான வித்தியாசம் இருக்கிறது. ஒன்று ஈமான், இன்னொன்று ஷிர்க். புரியுதா? இப்ப நீங்க ஒருத்தர்கிட்ட துவா கேட்க சொல்றீங்க, ஒரு நல்ல மனிதராக தெரியுது, வெளிப்படையாக பெரும்பாவங்கள் செய்யாத மனிதர், இபாதத்துகளை பேணக்கூடிய மனிதர், உண்மை பேசக்கூடிய மனிதர், அப்படிப்பட்ட ஒருத்தர்கிட்ட போய் நீங்கள் துவா கேட்க சொல்றீங்க. அவரும் சொன்னார், நான் இன்ஷால்லா கண்டிப்பாக உங்களுக்காக துவா கேட்குறேன்னு சொன்னார். அல்லது அந்த சபையிலேயே உங்களுக்காக துவா கேட்டார். நீங்கள் அடுத்து தொழுகையில் துவா கேட்கும் பொழுதோ, சாரி தொழுகைக்கு வெளியில் நீங்கள் துவா கேட்கும் பொழுதோ, யா அல்லாஹ் இந்த மனிதர் எனக்காக கேட்ட துவாவை நீ ஏற்றுக்கொள், யா அல்லாஹ் இந்த மனிதர் எனக்காக கேட்ட, இது அனுமதிக்கப்பட்ட வசீலா. இது புரியுதா உங்களுக்கு? நம்ம எந்த வசீலாவை கூடாதுங்கிறோம். நீங்க ஒண்ணுமே செய்யறது கிடையாது. நீங்க முழுமையாக யாரை நம்பிடுறீங்க? ஒரு மனிதரை நம்பி, ஒரு நல்ல மனிதரையோ, ஒரு இறை நேசரையோ, அல்லது ஒரு ஆலிமையோ, ஒரு உஸ்தாதையோ நம்பி, உஸ்தாத் யா அல்லாஹ் உன் இந்த ஷேக்குடைய பொருட்டால கேட்குறான்ல, யா அல்லாஹ் இந்த ஷேக்குடைய பொருட்டால் எனக்கு கூட அல்ல, யா அல்லாஹ் இந்த ஷேக்குடைய பொருட்டால், மொத்தமாக இவரை முன் வச்சு முன் வச்சு அல்லாட்ட கேட்கறது. நம்ம என்ன சொல்கிறோம்? இது அல்லாஹ்வை கோபப்படுத்தக்கூடியது. ஏன் அல்லாஹ் அப்படி சொல்லித்தரல, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படி செய்யல, சஹாபாக்கள் அப்படி செய்யல. புரியுதுங்களா? ஒருத்தர் இடத்துல துவா கேட்க சொல்லலாமா என்று கேட்டால் துவா கேட்க சொல்லலாம். யா அல்லாஹ் இன்னார் எனக்காக கேட்ட நல்ல துவாவை ஏற்றுக்கொள் என்று துவா கேட்கலாமா என்றால் கேட்கலாம். ஆனால் இவருடைய பொருட்டால எனக்கு கொடு, இவருடைய தர்மத்தால் எனக்கு கொடு, இவருடைய கருணையால் எனக்கு கொடு, இவருடைய முகத்தால் எனக்கு கொடு என்பது மார்க்கத்தில் இல்லாத ஒன்று, தடுக்கப்பட்ட ஒரு செயல். ஓரளவுக்கு புரிஞ்சுச்சா வித்தியாசம்?